ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மலை கோவிலில் தான் போயிருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கு வந்து மேரேஜ் ஆனிவர்சரி. இதான் மோஸ்ட்லி உங்களுக்கும் ஹஸ்பண்ட் தானே இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா காலையிலேயே அவர் எனக்கு விஷ் பண்ணல. ஸோ மதியம் தான் வந்து எனக்கு விஷ் பண்ணார். வந்து கேட்ட உடனே எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. போன வருஷமும் அதே மாதிரி தான் பண்ணாங்க. எனக்கு ஞாபகமே இல்லைன்னு சொல்லிட்டு டே முழுக்க வந்து விஷ் பண்ணவே இல்லை. அது வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து எல்லா டைமும் மறக்கும்போது அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். அது ஏன் அது வந்து இவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முனாயிட்டேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அவர் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டே தான் இருந்தார். அந்த மாதிரி மேரேஜ் அனிவர்சரி வர்றதுனால என்னால் வந்து உன்னை எங்கேயும் கூப்பிட்டு போக முடியாது, ஞாயிற்றுக்கிழமை வந்து உன்னை கூப்பிட்டு போயிட்டு நீ எங்கே எங்கே போகணுமோ போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குக்கு, அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு, மலை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தார். அதை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்பவே வந்து சேடாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து ரெடியே ஆகலை. ஒரு மாதிரி மனசுக்கு வந்து கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து பிளானிங் எல்லாம் பண்ணியிருந்தேன், என்னென்னமோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரி ஒர்க் எல்லாமே போட்டிருந்தேன். அதை உங்ககிட்ட காமிக்காமல் சர்ப்ரைஸ் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொதப்பலாயிடுச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு சொதப்பல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே ரொம்ப சேடாக இருக்கும் இன்றைக்கி. அவர் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்பலாம் நம்மளுக்கு வந்து கேக் வாங்கி சர்ப்ரைஸ் வாங்கி அது இதுன்னு நம்மளுக்கு வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு விஷ், அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட், அதுவே பெரிய விஷயம். அது கூட அவரால் பண்ண முடியல. அது வந்து கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அதனால் கம்முனாயிட்டேன் நானே. சரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இது பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யார் யாருக்கு எல்லாமே மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கோ அவங்களுக்கு வந்து many more happy marriage anniversary. இன்றைக்கி யார் யாருக்கு எல்லாமே பிறந்த நாள் இருக்கோ ஹாப்பி பர்த்டே எல்லாருக்கும். நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆல்ரெடி நான் வந்து காலையிலேயே வந்து ஷார்ட்ஸில் வந்து வீடியோ போட்டிருப்பேன் மேரேஜ் ஆனிவர்சரி ஃபோட்டோஸ் வச்சு. நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும். ரிப்ளை பண்ணாததுக்கு சாரி கேட்டுக்கிறேன். ரிப்ளை என்னால் பண்ண முடியறதுக்கு காரணம் வந்து ஆரி ஒர்க் போகிறேன், ப்ளஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன். அது எல்லாமே ரொம்பலாம் பண்ணல. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் ஆச்சு ஸ்டிச் பண்ணுறேன் வீட்டில் இருந்துக்கிட்டேன். ஏன்னா மதியம் இப்போ வந்து சமைக்கிற மாதிரி ஆகிடுது. காலையில் வந்து அவருக்கு வந்து சாப்பாடு வேணான்னு கேட்குறாங்க. சப்பாத்தி இல்லைன்னா வந்து உப்புமா அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற மாதிரி ஆகிடுதுங்களா. அதனாலேயே வந்து லேட் ஆகிடுது. காலைல டைம் நம்ம வந்து சமைச்சிட்டோம், மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிட்டோன்னா எனக்கு ஃபுல் ஃப்ரீயாக இருக்கும். மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். அதுவே மதியம் சாப்பாடு வேணும் அப்படின்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு வழி இல்லை, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது அவங்க கொஞ்சம் சூடாக நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால ஒன்றும் இதாகிடாது. பட் என்னோடய ஸ்டிச்சிங் வேலை வந்து பாதிக்கப்படுது. 2 டைம் 3 டைம் வந்து சமைக்கணும் அப்படின்னும் போது அதுதான் கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
எனக்கு கொஞ்சம் சேடாகவே இருக்கும். பரவாயில்ல, ஓகே விடுங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா மலை கோயிலுக்கு தான் வந்து போக போகிறோம். ஏன்னா எங்களால் வந்து இன்றைக்கி போக முடியாதுன்றதுனால நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையே வந்து போயிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ தான், உங்கள் அப்லோட் பண்ண முடியல, டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி அதை அப்லோட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வாய்ஸ் மட்டும் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். நாங்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் ரோடாக நாங்கள் வந்து போகிறோம். ஸ்டெப்ஸ் மூலியமாக நம்மளால் போக முடியாது. அதனால் இது ஒரு வண்டி போக்குறதுக்கு இந்த ஒரு வழி இருக்குது, இன்னொரு வழியுமே இருக்குது. அது வந்து ரொம்ப மேடையாக இருக்கும், வண்டியே வந்து அதை இழுக்காது. ஏன்னா கம்பெனியோட வண்டி ஹஸ்பண்ட் ஓட்டுறது. அது வந்து ரொம்ப எப்படின்னா ரொம்ப வருஷங்கள் வண்டி அது. அதனால் ரொம்ப டேமேஜ் ஆகி அதை வந்து பல தடவைகள் அதில் அடிபட்டு மிதிப்பட்டு அது ரொம்ப ரெடி பட்டு ரிஸ்க் பட்டு என்னென்னமோ பட்டு அதை இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனாலும் அது இழுக்க மாட்டேங்குது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வழியில தான் போனோம். இது ஓரளவுக்கு வந்து இது பண்ணாங்க பாருங்கள். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து ஆசாம், ஒடியா, ஹிந்தி அந்த மாதிரி தான் அதிகமாக வந்திருக்காங்க. நான் நினச்சேன் மொத்த தமிழ்நாட்டிலுமே வந்து நிறைய பேர் வந்து ஆண்டுட்டு இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அங்கே வந்து தமிழ் பொண்ணுங்க ஆகட்டும் பசங்களாகட்டும் பார்க்கவே என்னால் முடியல. ஏன்னா யாருமே இல்லை அங்கே எனக்கு தெரிஞ்சு. உண்மையாகவே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சி. ஏன்னா என்னதான் இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளோட ஆட்கள் இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. பட்டு வந்து சுற்றுறதுக்கு வந்து செம்ம பிளேஸ் இது உண்மையாகவே. இதை வந்து மலை கோயில்னு சொல்லுவோம். ஹோசூரில் இருக்குது. மலை கோயிலேருந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா எங்களோட ஏரியா தெரியும் அந்த பக்கம். இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் டிவிஎஸ் கொத்தூர் அந்த ஏரியா சைடு வந்து காட்டும். ஏன்னா இங்கே இருந்து நான் என் வீட்டில் இருக்கேன் பார்த்தீங்களா, இங்கே தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற ஏரியாலேருந்து நான் வந்து எதிராக பார்க்குறேன் அப்படின்னா மலை கோயில் கூட தெரியும். நான் உங்களுக்கு எப்பயாவது வந்து அக்கா வீட்டு பக்கத்தில் இருக்காங்கள்ல, அந்த அக்கா மெத்த மேலே போய் நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். மொட்டை மாடியில் போய் பாருங்களேன், எவ்வளோ அழகாக வியூ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஹைட்டாக இருக்குது. பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்க்கிங்க்காக வந்து ஹஸ்பண்ட் வந்து வண்டி வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்கிங் கூட வந்து முன்னே வந்து இந்த மாதிரி இருக்கவே இல்லை. இப்போ தான் வந்து நல்லா நீட்டாக இங்கே பாருங்கள், லைட் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் நைட் டைமில். அதுவும் வந்து இந்த தீபாவளி டைம்லலாம் இங்கே வந்தோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், இப்போ ரீசெண்டாக கட்டினது மலை கோயில் கிட்ட இது. இந்த கோவில் தூரத்துல இருந்துமே தெரியும். நான் வந்து தமிழெல்லாம் ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட கொஞ்சம் கேப்பில் வந்து உங்ககிட்ட காமிச்சிருப்பேன், பஸ்ஸில் வரும்போது எடுத்தது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போய் பார்த்தேன், அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த வெயில் பாதி நிழல் பாதி, நீங்களே பாருங்களேன். அங்கே வந்து இன்னொரு கோவில் கூட இருக்குது. நான் அதை வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். அங்கே வந்து பக்கத்துலேயே, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஜூம் பண்ணும்போது அது வந்து கோவில் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. பாருங்கள், இதுதான். இது வந்து இன்னொரு மலை மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இதுதான் அதிகமாக ஹைட் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. உள்ளெல்லாம் போய் நிறைய, ஆனால் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் வந்து அங்கே எடுக்கலை, நாங்கள் பார்க்கில் மட்டும்தான் வந்து அதிகமாக எடுத்தோம். இங்கே முன்னாடியெல்லாம் பாத்ரூம் வசதி எல்லாம் இங்கே இருக்கவே இருக்காது, ஆனால் இப்போ இருக்குது. அவர் வந்து மாமியாருக்கு ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க எடுக்கலைன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் சுற்றி பார்க்க போயிருந்தோம். பார்த்தீங்களா, இதுதான் பாத்ரூம். அதுக்கப்புறம் வந்து நானும் அவரும் வந்து பாதி வீடியோ வந்து ஹஸ்பண்ட் தான் எடுத்து கொடுத்தாரு. நிறைய பேர் நேற்று வீடியோலையுமே சொல்லியிருந்தீங்க, ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நிறைய மாறும், நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை தான் என்னால் வந்து பாதி பண்ண பாதி பண்ண முடியாமல் போயிடுச்சு. யாரும் தப்பாக இல்லாமல் எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து என்னோடய மேரேஜ் ஆனிவர்சரி, பட் இருந்தாலும் நான் வந்து ரொம்ப கோவமாக இருந்தேன் இன்றைக்கி. அவர் எனக்கு மார்னிங் விஷ் பண்ணவே இல்லை, அது வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. ஆனால் அந்த மதியம் வந்ததுக்கப்புறம் வந்து விஷ் பண்ணார், அது வரைக்கும் சந்தோஷம்தான். இது வந்து தேர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து மியூசியம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க தேரை. இது பழைய காலத்தில் இருந்த தேருன்னு நினைக்கிறவங்க பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே வந்து சாமிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு, பொறி இருந்துச்சு. அவங்க வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போயிட்டுருக்கும்போது அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், எனக்கு வாங்கி தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. வேணுமா காசு எடுத்துகிட்டு வந்திருந்தியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பர்ஸில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 ரூபாய் இருந்துச்சு. 30 ரூபாய்க்கு வந்து பொரி வாங்கினேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. பட் அந்த அளவுக்கு முன்னே வந்து சூப்பராக போடுவாங்க, அந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு பெட்டராக தான் இருந்துச்சு. ஏன்னா மலை கோயிலில் போய் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம உட்கார்றதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரிட்டன் போயிட்டு பொரி வாங்குறதுக்காக பாருங்கள் அந்த அக்கா கிட்ட நான் அவர்கிட்ட சொன்னேன், அவங்க பண்ணுறதை நீங்கள் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவரும் எடுத்துக்கிட்டு இருந்தார். பாருங்கள், எல்லா ஐட்டமும் வச்சுருந்தாங்க. குச்சி சிப்ஸு, மிக்சரு, அதுக்கப்புறம் வந்து முறுக்கு, அதுக்கப்புறம் பொரி, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் எல்லாம் இருந்துச்சு அங்கே. ரொம்ப ரேட். ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கே தெரியல வீடியோ எடுத்தது. சாப்பிட்டுட்டு வந்த பார்த்த உடனே எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருந்தோம். இந்த சைடு வந்து இந்த கிணறுல வந்து மீன் எல்லாமே இருக்கும். வந்து இப்போ வந்து உள்ளே இருக்குது போல் இருக்குது. குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. அதுதான் வந்து காமிக்கலான்னு பார்த்தா எனக்கு கையில் எட்டல. அவர் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் போக போக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அவருக்கும் தெரியும், ஏன்னா மேரேஜ் அனிவர்சரி வந்து 28ல் வருது, அது நம்ம வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னை கூட்டிகிட்டு போனார். நம்ம எங்கேயும் போகலனாலும் பரவாயில்ல, பஸ் அவங்க என்னோடய விஷ் பண்ணது பெரிய விஷயம். பட் காலையில் பண்ணது வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் லேட்டான மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு. அதுவே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பார்த்தீங்களா தண்ணி பாருங்களேன், ஃபுல்லாக க்ரீன் ஆகிட்டுருக்கு. அவர் தான் சொன்னேன், நீங்கள் அந்த கம்பியை விட ஹைட்டில் வச்சுருக்கீங்க, வேண்டாம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஒருத்தவங்க ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவர் வந்து கேட்டுட்டு இருந்தார், இந்த மாதிரி கல்லுங்க எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க, அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்மளுக்கு ஆசைப்பட்டது வீடு கட்டணுமோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஆசை இருந்தது வீடு கட்டுறது தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி வைப்போம். இந்த மாதிரி வச்சோன்னா வீடு எவ்வளோ அடுக்கு வீடு கட்டணுன்னாலும் நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னார். எங்கள் சைடு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கும் வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து நீ காலையிலே மார்னிங்லேயே வந்துடலாம், ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது. நாங்கள் கோவிலுக்குள்ளே போகல அன்னைக்கு, ஏன்னா மதியத்துக்கு ஒரு 3:30க்கு மேலே தான் நாங்கள் வந்ததே. பாருங்களேன், மேலேருந்து வியூ பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் அவங்க வந்து கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறது தான் சூப்பராக இருக்குது பார்க்கவே. அங்கே இருந்தது சீத்தாப்பழம் வந்து இருந்துச்சு. அங்கேயும் ஒரு 4 இந்த முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா செடி, அந்த செடியில் தான் இருந்துச்சு. அதை வந்து ஒரு 4 பறிச்சுட்டு வந்தேன். எதுக்கு தான் பறிச்சுட்டு வந்தேன்னு எனக்கே தெரியல. அது இது வரைக்குமே வந்து நல்லா பழுக்கலை. இந்த மரத்தடியில் தான் நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு பார்க்கும்போது அது அங்கே 2 பசங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இது இருந்து கீழே விழுந்தாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் அவங்க ஏதாவது சொல்லலாம் மேலே வர சொல்லு அப்படின்னா, நான் எதுவும் சொல்ல வேண்டாங்க, இங்கே அவங்க ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க அப்படின்ட்டு நாங்கள் எதுவுமே சொல்லலை. அங்கே பாருங்கள், குட்டி பசங்க வந்து 2 பேர் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே ரொம்ப நேரம் இருக்கல.
ஏன்னா அங்கே வரைய நிறைய பேர் வந்து இருந்தாங்களா, நிறைய பாய்ஸ் தான் இருந்தாங்க, கம்மியாக தான் வந்து கேர்ள்ஸே இருந்தாங்க. அப்படின்றதுனால எனக்கு அது என்னவோ ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால என்னவோ எல்லாருமே வந்து சுற்றி பார்க்க வந்திருந்தாங்க. இந்த நார்மல் டைமில் போனால் இந்த வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி போய் பூஜை பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கம்னாயிட்டேன். ஆனால் செம்ம வியூ, உண்மையாகவே சொல்கிறேன். இங்கே வந்து நின்று ஒரு நாள் முழுக்க நம்ம இங்கே இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சலிப்புன்றதே இருக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய என்னோடய ஃபோனில் வந்து ஹேங் ஆனதுனால நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தேன், அது எல்லாமே வந்து போயிடுச்சு. ஏன் என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் ஹேங் ஆகிறதுனாலையோ இல்லை ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரில, ஒரு 10 வீடியோ எடுத்தாவே ஸ்டோரேஜ்னு காட்டுது. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. பாருங்கள் இந்த சைடு எவ்வளோ அழகாக இருக்குது வியூ பார்க்கவே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இது வந்து தேர் திருவிழா பண்ணுவாங்கள்ல, ஓசூர் தேர் திருவிழா, அந்த வழியாக நாங்கள் வந்தோம். அதை நான் அந்த கோவிலை உங்ககிட்ட காமிக்கணுன்றதுக்காகவே. ஏன்னா அங்கே வந்து பூக்கூடம் எடுப்பாங்க. எங்களோட சொந்தக்காரவங்க வந்து அங்கே வந்து பூ தலையில் வச்சு கரகம் வச்சு பூ மிதிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே வந்து செய்வாங்க. இங்கே தான் வந்து தேர் நிற்குமே. இந்த இடத்துல தேர் நிற்கும். இதுதான் வந்து சாமி. அப்போது வந்து ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். இந்த வருஷம் எப்படியும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து நான் வந்து அதை பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை உங்ககிட்ட காமிக்கணுன்றதுக்காக தான். இந்த ரோட் ஃபுல்லாகவே வந்து கடைங்கள்லாம் போட்டு நிறைஞ்சிருக்கும். இப்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்போது கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அதுவும் வந்து நைட் டைமில் வந்தோன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே கலரிங்ஸு லைட்டிங்ஸு அது வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து மெட்டு, இது வந்து பாய்ஸஸ் ஸ்கூல். பார்த்த உடனே ஓல்டு மெமரிஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சு. இது வந்து வெறும் பாய்ஸ் ஸ்கூல் மட்டும்தான். இதுக்கு பின்னாடி வந்து கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது. Girls government higher secondary school அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே போய் எங்களுக்கு தேவையானது லைனிங் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வழியில் பார்க்கும்போது அந்த பூவுங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வேளாங்கண்ணி முன்னாடி வந்து கிளாக் மாதிரி வச்சுருந்தாங்க. அதை நான் பார்த்ததே இல்லை வந்ததுலேருந்து. இந்த மாதிரி ரிட்டன் போகும்போது அது கிளாக்குன்னு தெரியுது. சரி இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன கொண்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள்.
கேன்வாஸ் தேவைப்பட்டுச்சு, அதனால வந்து கேன்வாஸு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ப்ளவுஸுக்கு வந்து சாரியோடது ப்ளவுஸ் தைக்கணுன்றதுக்காக இது 1 மீட்டர் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபால்ஸ் போடுறதுக்காக இது எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமே 2 கலர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க் போடுறதுக்காக வந்து நைனால் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது என்னது, இது நைலான் இன்விசிபிள் த்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. 50 ரூபாய் இதோட ரேட்டு. இங்கே ரேட் கூட போட்டிருக்காங்க பாருங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கினது, நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மிஷினோட ஒன் சைடு ஃபுட் வந்து என்கிட்ட ஒன்று இருக்குது அது, பட் இன்னொன்று வந்து வாங்கினது வந்து வேஸ்ட்டாக வாங்கினது. அதனால அது ஒன்று ஒன் சைடு பைப்பிங் தைக்கிறதுக்காக அது ஒன்று வாங்கினேன். பேப்பர் கேன்வாஸ் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வந்து அந்த இதுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து எடுத்தது. அதுக்கப்புறம் இதில் வந்து பிஸ்கெட், குட்டி குட்டி பிஸ்கெட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. ஹார்ட் ஷேப்பில் இருக்கிறது வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்கா பாருங்க. இந்த பிஸ்கெட் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொதப்பலெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் subscribe பண்ணி பாருங்க. பை பாய் எல்லாருக்கும். மெஹந்தி நல்லா இருக்குங்களா? மேரேஜ் ஆனிவர்சரிக்காக போட்டேன். பாய்.